ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. விருச்சிக ராசி நேயர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி காலபுருஷ சக்கரத்தின் எட்டாம் இடம் அங்கார பகவான் செவ்வானின் ஆட்சி வீடு. செவ்வாய் வந்து நல்ல நிலைமையில் இருக்காருங்க. உங்கள் ராசிநாதன் இன்றைக்கி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆணி இருபத்தி நாலு திங்கக்கிழமை உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வந்துட்டார். ஏழாம் இடத்துக்கு வந்து உங்கள் ராசிக்கு ராஜ யோகாதிபதி குருவோட சேர்ந்துட்டார். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குருமங்கள யோகம். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல ஒரு சுபகாரியம் நடந்திருக்கு, சிறப்பாகவே இருக்கிறது. உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கும் ஆறாம் இடத்துக்கும் உரிய செவ்வாய் வந்து ஏழாம் இடத்துல குருவோட சேர்ந்து நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. இதனால் ராசி வலுப்படுகிறது. ராசியை பார்க்குறாரு. ராசிக்கு பத்தாம் இடத்தையும் பார்க்குறாரு, ராசியையும் பார்க்குறாரு, ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பத்து ராசி ரெண்டு அருமையான அமைப்பு. தொழில் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். கையில் பணப்புழக்கம் இருக்கும், காசு பழக்கம் இருக்கும். நல்லா இருப்பீங்க. உங்கள் பேச்சில் ஒரு தெளிவு இருக்கும், அறிவு இருக்கும், பேச்சு மதிக்கப்படும். இவ்வளோ நாளாக ரிஷபராசினியருக்கு சில வெறுப்பில் இருந்தீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ ராசிநாதன் நல்ல நிலைமையில் உட்காந்துருக்கிறாரு, சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குருமங்கள யோகம் எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அருமையாக இருக்குங்க, சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது. ராசிக்கு பத்தாம் இடத்துல ஒன்பதாம் இடத்துல இவர் இருக்காங்க. கடகன் கடகத்தில் புதனும் சுக்கிரன் இருக்குது, கூடுதல் சிறப்பு தான். ரெண்டு இயற்கை சுபகிரகங்கள் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால ஆள் தைரிய வீரிய காரியமாக இருப்பீங்க. மகாலட்சுமி யோகம் இருக்குது, லட்சுமி நாராயண யோகம் கைகூடுது. ஏன்னா ஒன்பதாம் இடம் வந்து பாக்கியஸ்தானம். அங்கே வந்து சுக்கிரனும் புதனும் இருக்கிறது. சுக்கிரன் லட்சுமி அம்சம், புதன் வந்து பெருமாளோட அம்சம். லட்சுமி நாராயண யோகமும் கை கொடுக்குது. ஸோ ரெண்டு விதமான யோகம், லட்சுமி நாராயண யோகம், குருமங்கள யோகம். குருமங்கள யோகம் வந்து முருகப்பெருமான் சம்மந்தப்பட்ட யோகம். ஏன்னா குரு ஒரு தேவகுரு பிரகஸ்பதி, செவ்வாய் வந்து அங்காரகன், முருகப்பெருமானோட அம்சம். அருமையான அமைப்பு. ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறது கூடுதல் சிறப்பு தான். இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. சரியா? குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும், பரஸ்பரமாக இருப்பீங்க. பொருளாதார ரீதியில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தோடு எங்கேனாச்சும் சுற்றுலா விசேஷம் தொடர்பான சம்பவங்கள் நடக்கும். எங்கேனாச்சும் வெளியூர் அல்லது வெளிநாடு போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல அருமையாக இருக்குங்க. உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குது. உங்களுக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கிடுவீங்க. பெர்ஃபார்ம் நல்லா பண்ணுவீங்க. உத்தியோகம் பண்ணுற இடத்துல நல்ல ஒரு பேர் கிடைக்கும். அதனால் வந்து நீங்கள் உங்களுக்கு ஒரு ரெகக்னிஷன் இருக்கும், இன்க்ரிமெண்ட் இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பதவி இருக்கும். சரியா? பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் துணையோட அன அரவணைப்பு இருக்கும். கணவன் மனைவி உறவு இணக்கமாக இருக்கும். மனமும் உடலும் ஒன்று ஒன்றிணைந்து இருக்கும். அதான் பெரிய விஷயம். சில நேரங்களில் மனமும் உடலும் ஒத்து போகாது. மனம் ஒன்று சொல்லும், உடல் ஒன்று சொல்லும். இது மாதிரி காலகட்டத்தில் ரெண்டும் ஒருங்கிணைஞ்சு போகும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வாழ்க்கை துணையோட உள்ள உறவு நல்ல விதமாக இருக்கும். நல்ல உணவு, நல்ல இணக்கம் இருக்கும். நல்ல உறவு மேற் போற்ற போற்றப்படும்.
கொடுக்கல் வாங்கல், பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட்டு, சொந்த பந்த விஷயம், நண்பர்கள் விஷயத்தில் மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய் பார்க்குற இடங்கள் சிறப்படையும். பத்தாம் இடத்தை பார்க்கறனால தொழில் மிகச் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக அரசு துறையில் வேலை பார்க்குறவங்களும் மிக நல்லாயிருக்கும். அரசியல்வாதிகளுக்கு மிக சிறந்த காலமாக பார்க்கப்படுகிறது. யூனிஃபார்ம் சர்வீஸில் வேலை பார்க்குறவங்களும் மிகச் சிறப்பாக இருக்கும். அரசு வழியில் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு, அப்புறம் நேவி, மிலிட்ரி, ஹோம்கார்டு, அப்புறம் இந்த ப்ரைவேட்டில் செக்யூரிட்டி கார்டு, இவங்களுக்கெல்லாம் நல்ல காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. நல்ல ஒரு ஆளுமை அதிகாரத்தோடு இருப்பீங்க. தொழிலில் ஒரு புரட்சி பண்ணுவீங்க. தொழில் நிமித்தமாக எங்கேனாச்சும் போயிட்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. வெளியூர் இல்லைன்னா வெளி மாநிலத்துக்கு ஒரு தொடர்பு இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ராசியை பார்க்குறதுனால ஆள் கொஞ்சம் கூலாக இருப்பீங்க, தைரியமாகவும் இருப்பீங்க, மன உறுதியாகவும் இருப்பீங்க. இந்த அமைப்பு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஃபவுண்டேஷனை போடும். என்ன ராசிநாதன் ராசியை குருவோடு சம்மந்தப்படுறதுனால மற்ற கிரகங்கள் கொடுக்குற பலனை காட்டிலும் ராசிநாதன் வலுவாக கொடுப்பார். குருமங்கள யோகம் ராஜயோகமாகவே கருதப்படுகிறது. ரெண்டாம் இடத்தை பார்க்குறது மிகச்சிறப்பு தான். குடும்பத்தில் பணப்பிரச்சனை இருக்காது, பண தேவைகள் பூர்த்தியாகும், கொடுத்த பணம் கைக்கு வந்து சேரும். ஓகே, ஏழாம் இடத்துல பொதுவாக செவ்வாய் இருந்தாருன்னா எப்படின்னு பலனை பார்ப்போம். ஏழாம் இடத்துல சுபத்துவமாக இருக்கிறார். குருவோட சேர்ந்து செவ்வாய் தன் கெட்ட பலன்கள்லாம் நீர்த்து போய் இருக்கிறாரு. செவ்வாய் ஒரு பாவகரகம் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. அவர் வந்து ரிஷபத்தில் சமமாக தான் அடைவார். ரிஷபம் வந்து அவருக்கு வந்து நட்பு வீடு கிடையாது, சமம் தான் அடைவார். சில சேட்டைகள் செய்யத்தான் செய்வார். இருந்தாலும் குருவோட சேர்ந்து அவர் வந்து ஒரு இயல்பு நிலையில் இருப்பார். சரியா, முரண்பட்ட நிலையில் இருக்க மாட்டார். மனம் திருந்தி ஓரளவு உதவி பண்ணுற மண்ட மென்டாலிட்டியில் தான் இருப்பார். நல்ல அறிவை கொடுப்பார், ஆற்றலை கொடுப்பார். ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்களுக்கு நல்லா இருக்கும். நல்லா படிப்பீங்க, நல்ல மார்க்ஸ்லாம் ஸ்கோர் பண்ணுவீங்க. உடம்புல கொஞ்சம் உஷ்ணம் இருக்க தான் செய்யும். கண்களில் சிவப்பு இருக்கும். சில பேர் கண்ணு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வழக்கு வியாபாரங்களில் சில ந ஏற்றம் இருக்கும். வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் இருந்துச்சுன்னா அதில் வந்து சாதகமான தீர்ப்பு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. கோபத்தை அடக்கிக்கோங்க. தேவையில்லாத வேலையில் தலையிடாதீங்க. நீங்கள் ஒன்றும் உங்கள் வேலை ஒன்று இருந்தீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். எதிர்ப்பெல்லாம் எதுவுமே இருக்காது. எதிர்ப்பெல்லாம் அடிச்சு தோசை பண்ணிடுவீங்க. சண்டை போடுற குணம் இருக்கும். சரியா, ராசியை பார்க்குறதுனால கொஞ்சம் ஆக்ரோஷப்படுவீங்க. மற்றவங்க பேச்சுக்கு இடம் கொடுங்க. எந்த பேச்சாக இருந்தாலும் எந்த விஷயமா இருந்தாலும் பேசி தருங்க. டக்குன்னு சட்டையை பிடிச்சிடாதீங்க, சண்டைக்கு போயிடாதீங்க. ஏன்னா செவ்வாய் ராசியை பார்க்குறதுனால கொஞ்சம் உஷ்ணப்படுவீர்கள். இருந்த போதிலும் அங்குள்ள நட்சத்திரங்கள் வந்து உங்களுக்கு வேண்டிய நட்சத்திரங்கள் தான் இருக்குது. சூரிய சந்திர செவ்வாய் நட்சத்திரம் விருச்சிக ராசிக்கு வேண்டிய நட்சத்திரம் இருக்கிறதுனால நிலைமை கட்டுக்குள்ளாக தான் பார்க்கப்படுகிறது. கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க வயதுக்கு ஏற்ற மாதிரி. சரியா, காசி ராமேஸ்வரம் போயிட்டு வர்றதுக்கு ஒரு சான்சஸ் கிடைக்கும். மனைவி விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். மனைவி விஷயத்தில் நல்ல காசு பணம் கையில் நடமாடும். மனைவி விஷயத்தில் ஒரு மாறுபட்ட அனுபவம் கிடைக்கும். அதுபோக வந்து சில பேருக்கு வந்து உஷ்ண சம்மந்தப்பட்ட பிணி இருக்கும். பிணினா நோய் மூலம், இல்லைன்னா மர்ம மர்ம உறுப்புகளில் கட்டி வருது. பெண்களுக்கு வந்து இந்த வெள்ளப்படுறது, உஷ்ணம் சம்மந்தப்பட்ட அந்த பீரியட்ஸில் பிரச்சனை வருது. அதனால் உள் பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். உள்ளுறுப்புகளில் உஷ்ணம் சம்மந்தப்பட்டு சில பிரச்சனைகள், வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு இருக்கும்.
இதெல்லாம் உடம்பு இருக்கும், கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. இந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம், பரோட்டா இதெல்லாம் சாப்பிடாதீங்க. ஹீட்டான ஐட்டத்தெல்லாம் சாப்பிடாதீங்க. சீதோசனமாக சாப்பிடுங்க. நிறைய தண்ணி குடிங்க. பழங்கள் நிறைய சாப்பிடுங்க. உடலை வந்து உஷ்ணம் எல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சில நன்மைகள் இருந்தாலுமே உடல் ரீதியான சில உபாதைகளை செவ்வாய் கொடுப்பார். ஏன்னா டைரெக்டாக ராசியை பார்க்குறாரு. சரியா? ராசியும் பார்க்குறாரு, ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு. ஸோ ரெண்டாம் இடம் வந்து முகம், வாய், கண்ணை குறிக்கும். அதனால் ஏதோ ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். கண்ணு சிவந்து போகிறது, முகத்தில் பருக்கள் வர்றது, இப்படி உஷ்ணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொடுப்பாரு. பொதுவாக பருக்கள் வந்து முகத்தில் தான் வரும். சரியா? அது உஷ்ணத்தால் வர்றதான். அது மாதிரி சிலருக்கு வரும். ஜனன ஜாதகத்தில் செவ்வாய் சரியில்லாதவங்களுக்கு இந்த அமைப்பு கைகூடும். ஜனன ஜாதகத்தில் செவ்வாய் மிதுனம் கன்னிலேயோ இல்லைன்னா புதனுடைய சாரத்தில் இருந்தாலும் அந்த பலனை கொடுப்பாரு. கூடுதலாக வந்து செவ்வாய் சனி கூடயோ ராகு கூடயோ அமாவாசை சந்திரன் கூட சேர்ந்திருந்தாலும் சில கெடு பலன்களை கொடுப்பாரு. குறிப்பாக இந்த காலகட்டத்தில் வந்து விருச்சிக ராசியில் மேச லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், விருச்சிக லக்கணம், தனுசு லக்கணம், மீன லக்கணம், இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த யோகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். சரியா? அதுபோக தசா புத்தி நடக்கிறவங்களுக்கும் இந்த யோகம் கிடைக்கும். தசா புத்தி வந்து இப்போதைக்கு வந்து உங்களுக்கு வந்து விருச்சிக ராசிக்கு எடுத்துட்டாலே இந்த புதன் திசை தான் நடக்கும். சரியா? சனி திசை, புதன் திசை, கேது திசை, சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை நடக்கும். செவ்வாய் திசையெல்லாம் வயதானவர்களுக்கு தான் நடக்கும். சரியா? ரொம்ப வயதானவர்களுக்கு தான் நடக்கும். இருந்த போதிலும் புத்தி இல்லை, குரு புத்தி செவ்வாய் புத்தி நடந்துச்சுன்னா கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக சுக்கிர திசையில் செவ்வாய் புத்தி, குரு திசையில் சுக்கிர புத்தி, குரு திசையில் செவ்வாய் புத்தியெல்லாம் ஓரளவு நல்ல பலன்களை கொடுக்கும். பட்டு குரு திசைங்கிறது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஏஜில் தான் வரும். விசாகம் நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு தான் நடக்கும். அனுச நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குலாம் குரு திசையெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப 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 கம்மி. சரியா? சில தசைகள் வந்து சில நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வராது, வாழ்நாளே வராது. அப்பேற்பட்ட அமைப்பு தான் குரு தசையும் விருச்சிக ராசிக்கு. ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இருந்த போதிலும் சகோதர இணக்கம் இருக்கும். உடன் பிறந்த சகோதரர்களால் இணக்கம் இருக்கும், உதவிகள் இருக்கும், அவங்களால உதவிகள் இருக்கும். இந்த உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு தலைமை பதவி வரும். குறிப்பாக அரசியல்வாதிகளுக்கு கட்சியில் நல்ல ஒரு நேம் இருக்கும். கட்சி தலைமையோட நெருக்கமாக இருப்பீங்க. தலைமைக்கு உங்களுக்கும் ஒரு உள்ள உறவு நல்லபடியாக இருக்கும். நெருக்கம் காட்டுவீங்க. அதனால் சில பலன்கள் ஏற்படும். கல்யாணம் பண்ணி ஒரு வேளை சிறு சிறு பூச்சல்கள் இருக்க தான் செய்யும், ஊழல் இருக்க தான் செய்யும். அதை பேசி தீர்த்துக்கோங்க. ஏன்னா ஏழாம் இடத்துல அவர் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு ஒன்று ஆறு கூடையவன், ரெண்டு அஞ்சு கூடையவன் கூட இருக்கிறாரு. இதில் வந்து ரெண்டாம் இடம் நல்ல அமைப்பு தான். ஆறாம் இடம் தான் அசும பலன். அதனால் பிள்ளைகள் விஷயத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் சில கடன் படுற மாதிரி இருக்கும். பிள்ளைகளுக்காக நீங்கள் வந்து சில கடனை வாங்குவீங்க. பிள்ளைகள் படிப்புக்காகவோ திருமணத்துக்காகவோ இல்லை மற்ற செலவுக்காகவோ மற்ற பிறார்கிட்ட கை வாங்குற கையேந்திர மாதிரி இருக்கும். சிறு சிறு கடன் இருக்க தான் செய்யும். அந்த கடனும் வந்து ஒரு நல்ல காரியத்துக்காக தான் வாங்குவீங்க. சரியா?
கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? ஜனன ஜாதகத்தில் நான் சொன்ன மாதிரி அந்த பாவகிரகங்களுடைய பார்வை செவ்வாய்க்கு பட்டு இருந்துச்சுன்னா ஓரளவு பரவாயில்ல. பாவகிரகம் கூட சேராம சேர்ந்துருந்தாருன்னா பிரச்சனை. அதே மாதிரி ஜனன ஜாதகத்தில் செவ்வாயை குரு பார்த்து இல்லைன்னா ராகு பார்த்து ராகு சந் சம்பந்தம் இருந்து இல்லைன்னா சனி பார்த்துருந்தாருன்னா செவ்வாய் தோஷம் வந்து கொஞ்சம் கட்டுக்குள்ளே இருக்கும். சரியா? செவ்வாய் ஏழாம் இடத்துக்கு செவ்வாய் அந்த அளவுக்கு பிரச்சனை பண்ண மாட்டார். செவ்வாய் தோஷங்கிறது பெரிய சப்ஜெக்ட்டு. செவ்வாய் தோஷங்கிறது என்னென்னா லக்கண ரீதியாக செவ்வாய் வந்து ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் இருக்கக்கூடாது. இதில் வந்து ஏழு எட்டு பன்னெண்டு ரொம்ப முக்கியம். லக்கண ரீதியாக நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்திருந்தாலும் சரி, லக்கண ரீதியாக அவர் ஏழாம் இடம் எட்டாம் இடத்துல இருந்தாருன்னா செவ்வாய் தோஷத்தை கொடுப்பாரு. பட் அந்த வீடுகள் வந்து மேசம், விருச்சிகம், சிம்மம், கடகம், மகரம் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா மேசம் விருச்சிகம் அவரோட ஆட்சி வீடு, சிம்மம் வந்து அவர் நட்பு வீடு, நெருப்பு கிரகம் நெருப்பு ராசியில் இருக்கும்போது தோஷத்தை அவ்வளோ கொடுக்காது. கடகத்தில் நீசமாயிருவார், மகரத்தில் உச்சமாயிருவார். ஸோ செவ்வாய் சில இடத்துல சாணபலம் பெற்றும் சாணபலம் இழந்து இருந்தாருன்னா செவ்வாய் தோஷத்தை கொடுக்க மாட்டார். அது வேறு சப்ஜெக்ட்டு. அது வந்து லக்கண ரீதியாக தான் பார்க்க முடியும். நீங்கள் ஜனன ஜாதகம் செக் பண்ணும்போது தான் செவ்வாய் தோஷம் இருக்கா எல்லாம் பார்க்க முடியும். கோச்சாரத்தில் செவ்வாய் தோஷம் கிடையாது. ஆனால் ஏழாம் இடத்துல இருக்க செவ்வாய் வந்து கணவன் மனைவி உறவை சில பிரச்சனை பண்ணுவார். சரியா? மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் கணவனுக்கும் மனைவிக்கும் சில உட்பூசல் இருக்க தான் செய்யும். பட் குரு கூட சேர்ந்து இருக்கிறதுனால அந்த பிரச்சனை நிறுத்து போய்விடும். ஓகே, நல்ல விதமாக தாங்க இருக்குது. இந்த குருமங்கள யோகமும் லட்சுமி நாராயண யோகமும் நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும், ராஜ யோகத்தை கொடுக்கும். நல்ல பணம் வரும். சரியா? வர வேண்டிய பணம் வரும், வருமானம் பெருகும். அது வந்து லட்சங்களாவோ ஆயிரங்களாவோ கோடிகளாக இருக்கும். அது உங்களுக்கு நடக்கிற தசா புத்தியை பொறுத்து. இப்போதைக்கு சுக்கிர திசை புதன் புத்தி, புதன் திசை சுக்கிர புத்தி நடக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் ரெண்டு கிரகங்களும் வந்து நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க. கடகத்தில் உங்கள் ராசிக்கு வேண்டியவர் கடகத்தில் இருக்கிறாங்க. கடகத்துக்கு சொந்தக்காரன் சந்திரனும் வளர்பிறை சந்திரன் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல தான் இருக்கிறாரு. இன்றைக்கி பூச நட்சத்திரத்தில் தான் இருக்கிறாரு. அடுத்து வந்து நல்ல நிலைமையில் வர்றாரு அவர். யார்? சந்திரன். சந்திரன் வந்து வளர்பிறை சந்திரன் நோக்கி வர்றதுனால தாப்பனாருடைய ஆதரவு இருக்கும், தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். தாயார் வீட்டில் இருந்து நல்ல சீதனங்கள் பொருள்கள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது, நன்றாகவே இருக்கிறது. சனி பகவானும் வந்து வக்கர நிலை ஆயிருக்கிறாரு. ராசிக்கு நாலாம் இடத்துலேருந்து மூணாம் இடத்துக்கு வர்றது கூடுதல் சிறப்பு தான். ராகு ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு. அஞ்சாம் இடத்துல சில உபாதைகள் பண்ணிட்டு இருக்கிறாரு. பிள்ளைகள் விஷயத்தில் சில பிரச்சனை இருக்கும். புத்திர விஷயத்தில் சில பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அவர் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு மாறுறாரு. இன்றைக்கி தான் மாறுறாரு. எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்கள் ராசிக்கு மூணு நாலு கூடிய நட்சத்திரத்துக்கு மாறுறாரு. அதனால் குடும்பத்தில் பிள்ளைகள் விஷயத்தில் சில முரண்பாடுகள் இருக்க தான் செய்யும். அதை நீங்கள் அனுசரித்து தான் போகணும். பதினொன்றாம் இடம் சுபத்துவமாக இருக்குது. கேது வந்து பதினொன்றாம் இடத்துல சந்திர சாரம் எடுக்கிறது கூடுதல் சிறப்பு தான், நல்லாயிருக்கும். கேது பதினொன்றாம் இடத்துல சுபசாரம் எடுக்கிறதுனால கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம், வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும், நல்லா இருப்பீங்க. சரியா? கேது வந்து நல்ல ஒரு வெற்றியை கொடுப்பார். எதிர்ப்புகள் இல்லாத வெற்றியை கொடுப்பார். எதிர்ப்புகளை தீர்த்துருவார். சரியா? கேது பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது மிகச்சிறப்பு. குரு பார்வையில் இருக்கிறதுனால கேல யோகம் உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். கேது திசை குரு புத்தி நடக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். இந்நேரம் கேது திசை குரு புத்தி நடக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு கிடைக்கும். பணம் வந்து பல வழியிலும் கிடைக்கும். லாபம் நல்லா இருக்கும். கேது திசை குரு புத்தி நடக்கிறவங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல லாபம் இருக்கும். ஸோ இப்படி விருச்சிக ராசியில் உள்ள கிரகங்கள் ஓரளவு நல்ல நிலைமையில தான் இருக்குது. சரியா? மற்றபடி நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அடுத்த வருகிற நாட்களும் நல்லா தான் இருக்குது. சூரியன் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறார். அடுத்து ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுவார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒன்பதாம் இடத்துல ஒன்பது கூடையவன் வரும்போது தகப்பன் வழியில் சில பிரச்சனைகள் வரும். தகப்பனுக்கு உடம்பு முடியாமல் போகலாம். தகப்பன் வழி உறவுகிட்ட சில பிரச்சனைகள் வரலாம். ஏன்னா பிதிர்காரகன் பிதிர் ஸ்தானத்தில் இருக்கக்கூடாது. இருந்தாலும் கடகத்தில் அவர் வந்து ஒரு ஸ்தான பலம் பெற்று தான் இருப்பார். நிலைமை கட்டுக்குள்ளே இருக்கும். ஆனால் பிரச்சனை இருக்கும். ஆனால் அதோடைய தாக்கம் வந்து கொஞ்சம் கட்டுக்குள்ளே தான் இருக்கும். இப்போ எட்டாம் இடத்துல இருக்கிறதுக்கு ஒரு நல்ல அமைப்பு இல்லை. சரியா? பத்து கூட எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் வந்து சில பிரச்சனைகள், அலைச்சல்கள், திருச்சலாக தான் இருப்பீங்க. தொழிலில் கடன் படுறது, தொழில் விஷயமாக அலையிறது, அதில் வந்து சில முட்டுக்கட்டைகள், தொழிலில் சில பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்குது. இப்போ இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா மிதுனத்தில் இருக்கிறார் சூரியன். மிதுனம் வந்து விருச்சிகத்துக்கு வந்து ஆகாத வீடு. சரியா? பத்து கூடையவன் எட்டாம் இடத்துல இருக்கிறது நல்ல அமைப்பு கிடையாது. தொழிலில் ஏகப்பட்ட சிக்கலில் இருக்கிறீங்க, இடியாப்ப சிக்கலில் இருக்கிறீங்க. வருகிற ஆடி ஒன்றாம் தேதிக்கு மேலே நல்லபடியாக மாறிடும். அதாவது பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நான் ஓரளவு புள்ளி ஓரமாக டேட் வைஸாக தான் சொல்கிறேன். எல்லா கிரகத்தையும் ஓரளவு சர்வே பண்ணி தான் சொல்கிறேன். குரு செவ்வாய்க்கு தான் வீடியோ போட்டேன். குரு மங்கள யோகத்தை முன்னிட்டு தான் வீடியோ போட்டேன். பட் எல்லா கிரகத்தையுமே ஓரளவு உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். அப்படி தான் ஜோதிடத்தை பலன் சொல்ல முடியும். சரியா? பலன்கிறது வந்து பொதுவாக சொல்கிறது வந்து வாய் புளிச்சு தான் மாங்காய் புளிச்சு தான் சொல்கிறது. அப்படி கிடையாது. ஒரு ராசிக்கு பலன் போட்டோம்னா மாத பலமோ வார பலனோ வருஷ பலனோ அதெல்லாம் வந்து ரொம்ப நாளைக்கு நிற்க போகிறது கிடையாது. வருட பலன்னு சொல்லிட்டு போடுறாங்க. ஒரு வருஷத்துக்கு அப்படியா இருக்குது? ஒன்றும் கிடையாது. குடும்பத்திலே இன்னைக்கு மாதிரி நாளைக்கு இல்லை, நாளை மாதிரி நாலு மறுநாள் இல்லை. நம்ம மேனியே ஆயிரத்தெட்டு மாற்றத்துக்கு உள்ளானது. நாலொரு மேனி பொண்ணுது வண்ணம், நாலொரு மேனி பொழுதொரு வண்ணம், அப்படி போயிட்டு இருக்கு நாளும் பொழுதும். சரியா? நேற்று போல் இன்று இல்லை, இன்று போல் நாளை இல்லை, நாளை போல் நாளை மறுநாள் சத்தியமாக இல்லை. அப்படி தான் இங்கே இருக்குது நிலவரம். இதில் வந்து ஒரு வருஷத்துக்கு பலன்கள், ஒரு வருஷத்துக்கு குருக்கு பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டோம்னா அப்படிலாம் கிடையாது. குரு அப்பப்போ யார் கூட சேர்றாரோ அதுக்கேற்ற மாதிரி தான் பலன்களை கொடுப்பாரு. குரு இப்போ செவ்வாய் கூட சேர்றதுனால நல்ல அமைப்பு தான். இருந்த போதிலும் உங்கள் ராசிக்கு ஆறு கூட கூட சேர்றாரு. சில பேருக்கு குரு ஜனன ஜாதகம் சரியில்லாதவங்களுக்கு கடன் படுற மாதிரியும் இருக்கும். அதையும் சொல்கிறேன் நான். நல்லது மட்டும் சொல்லிட்டு போகக்கூடாது. ஒரு ஜோதிடர் என்ற ஒரு என்றவர் நிகழ்காலத்தில் நின்றுக்கிட்டு எதிர்காலத்தில் கணிக்கணும். நிகழ்காலம் என்ற ஒரு வட்டத்துக்குள்ளே நின்றுக்கிட்டு எதிர்காலம் என்ற ஒரு வானத்தை பார்த்து கணிக்கணும். ஏன்னா எதிர்காலங்கிறது வந்து நம்ம கையில் இல்லை, கண் முன்னே நிற்குது. அது எப்படி நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. அதை சொல்கிறது வந்து ஜோதிடர் கடமை. ஆறு கூடையும் கூட சேர்ந்து இருக்கிறதுனால ஜனன ஜாதகத்தில் குரு கெட்டு போனவங்க, அதாவது நீங்கள் வந்து இப்போ வந்து விருச்சிக ராசியில் ரிஷப லக்கணம், துலா லக்கணம், கன்னி லக்கணம், மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு குரு கெட்டு போயிருப்பார். குரு நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். அவங்களுக்குலாம் வந்து கொஞ்சம் கெடு பலன்கள் இருக்கும், கடன் படுற மாதிரி இருக்கும், தேக ஆரோக்கிய பிரச்சனை இருக்கும், உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும், இரத்த கொதிப்பு, இரத்த சர்க்கரை, கொலஸ்ட்ரால் பிரச்சனைகள்லாம் வரும். சரியா? அதுபோக செவ்வாய் ஒரு ரத்த சம்பந்தப்பட்ட கிரகம், குரு கொழுப்புக்குள்ள கிரகம், ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கனால உடம்புல திடீர்னு ரத்தத்தினுடைய அள கொழுப்பு ஏறலாம், கொழுப்பு வந்து கூடலாம். அதனால் உடம்புல கொஞ்சம் பார்த்துக்கோங்க. திடீர்னு சில கம்ப்ளைண்ட் வருது, தலை சுத்தல், ஒரு மாதிரியாக வருது, வயதானவர்களுக்கு வருதுன்னா ரத்த கொழுப்பை டெஸ்ட் பண்ணிக்கோங்க, டெஸ்ட் பண்ணிக்கோங்க, டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கோங்க, அதுக்கு மாத்திரை எடுங்க. ஆல்ரெடி மாத்திரை எடுக்கிறவங்க கரெக்டாக எடுங்க. சாப்பாடு விஷயத்தில் கவனமாக இருங்க. கொழுப்பு சம்மந்தப்பட்ட சாப்பாடை குறைங்க. அது நான்வெஜ்ஜா வெஜ்ஜான்னு சொல்ல முடியாது, எல்லாத்துலேயுமே கொழுப்பு இருக்குது. அதுலேயும் நல்ல கொழுப்பு இருக்குது, கெட்ட கொழுப்பு இருக்குது. அதில் கெட்ட கொழுப்பு அதிகமாகக்கூடாது. அது எந்த கொழுப்புன்னு வகை பார்த்து தரம் பார்த்து அடையாளம் கண்டு அதை வந்து குறைச்சிடணும் நம்ம. சரியா? இது வந்து மருத்துவ சம்மந்தப்பட்டது, அந்த சிம்டம்ஸும் இருக்குது. அதனால் விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஆகா ஓஹோ இருக்கிறது ஜோதிடம் அல்ல, எல்லாத்தையும் சொல்லணும். சரியா? எல்லா கிரகங்களும் கான்ட்ரிபியூஷன் எப்படி கொடுக்குது, கோச்சாரத்தில் எந்த நிலைமையில இருக்குது அதை சொல்லணும். செவ்வாய் வந்து முருகன் சாரத்தில் போ, முருகப்பெருமானோட அம்சம், அவர் வந்து சூரியன் சாரத்தில் போகிறாரு, அது ஒரு நல்ல யோகம்தான். சரியா? அதாவது ஒரு சிவன் ஆலயத்தில் முருகப்பெருமானை கும்பிட்ற மாதிரி கார்த்திகை நட்சத்திரத்தில் போகிறாரு, குருவும் இருக்கிறாரு, அங்கே கோயில் குருக்களும் இருக்கிறாரு, அர்ச்சகரும் இருக்கிறாரு. அருமையான அமைப்பு. செவ்வாய் கார்த்திகை சாரத்தில் போகிறது கூடுதல் சிறப்பு தான். ராசிக்கு பத்து குடைவன் சாரத்தில் போகிறாரு, தொழில் மிக சிறப்பாக இருக்கும். அறுவை சிகிச்சை டாக்டர்ஸ், ஹோட்டல் வச்சுருக்கிறவங்க, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, இன்ஜினியர்ஸ், விவசாயம் பண்ணுறவங்க, கட்டடக்கலையில் இருக்கிறவங்க, பில்டிங் ப்ரோமோட்டர்ஸ், செங்கசூளை வச்சுருக்கிறவங்க, பிளாக் விற்கிறவங்க, கட்டட சம்மந்தப்பட்ட பொருட்கள் விற்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து சந்திர சாரத்தில் பெறுவார். அருமையான அமைப்பு சந்திர மங்கள யோகம். ஒரு கல்லில் மூணு மாங்காய், சந்திர மங்கள யோகம், குரு மங்கள யோகம், அதுபோக ஒன்பதாம் இடத்துல வந்து லட்சுமி நாராயண யோகம். இப்படி சில யோகங்கள் வந்து ராசியை சுற்றி இருக்குது, கூடுதல் சிறப்பு தான். ரோஹிணி நட்சத்திரம் சந்திரனுடைய உச்ச நட்சத்திரத்தில் போகிறது கூடுதல் சிறப்பு தான், நல்ல அமைப்பு தான். அந்த காலகட்டத்தில் நல்லாயிருக்கும். உங்கள் குடும்பத்தில் அண்ணனுக்கும் அப்பாவுக்கும் நல்லாயிருக்கும், உடன் பிறந்த சகோதரனுக்கும் தகப்பனுக்கும் நல்ல ஒரு உணவு இருக்கும், உறவு இருக்கும், தாயாருக்கும் பிள்ளைகளுக்கும் நல்ல ஒரு உறவு இருக்கும், குடும்பத்தில் ஒரு குதூகலம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், ரத்த பாசமாக இருப்பீங்க, ஆசபாசமாக இருப்பீங்க, எல்லாத்துக்கிட்டையும் கொடுத்து உதவி நல்லபடியாக இருப்பீங்க. அடுத்து செவ்வாய் சுயசாரத்தில் போவார், மிருகசீரிச நட்சத்திரத்தில் போவார். இந்த நட்சத்திரம்லாம் உங்க நட்சத்திரம்லாம் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்குது, உங்கள் ராசியில் இல்லை, உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல ரிஷபத்தில் இருக்குது. அந்த நட்சத்திரத்து வழியாக தான் செவ்வாய் ட்ராவல் பண்ணுவார் உங்கள் ராசிநாதன். சரியா? அப்படி போகும்போது அவர் சில பலன்களை கொடுப்பார். அவருக்கு நல்ல நட்சத்திரத்துக்கு வழியாக ட்ராவல் பண்ணாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு, கெட்ட நட்சத்திர வழியாக ட்ராவல் பண்ணாருன்னா கெடு பலன்களை கொடுப்பாரு. இவ்வளோதான் ஜோதிடம். சரியா? ஓகே நேயர்களே, இப்போதைக்கு வந்து விருச்சிக ராசியில் நான் முதல்ல சொன்ன லக்கணம் ஆறு லக்கணம், மேசம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு, மீனம். இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு முதல் தரமாக ப பலன்கள் நடக்கும். சரியா? நல்ல கூடுதல் பலன்கள் நடக்கும். துலாம், ரிஷபம் லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் தான் பலன் நடக்கும். கன்னி, மிதுனம், மகர, கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நாற்பது பர்சன்ட் தான் பலன் நடக்கும். சரியா? இப்படி தான் பலன்கள் போகும். மகர லக்கணத்தை கூட ஓரளவு செவ்வாய் நல்ல பலன்கள் கொடுப்பாரு. ஏன்னா மகரம் வந்து அவருக்கு உச்ச வீடு தான். ஸோ அந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல பலன்கள் கொடுப்பாரு. மிதுனம், கன்னி லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த அளவுக்கு பலனை கொடுக்க மாட்டார். ஏன்னா புதன் சம்மந்தப்பட்ட சகவாசம் செவ்வாய்க்கு பிடிக்காது. அதனால பொதுவாகவே விருச்சிக ராசிக்கு வந்து மிதுனம் கன்னி நல்ல அமைப்பை கொடுக்காது. இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் இருப்பாங்க, முன்னுக்கு முன் முரணாக தான் இருப்பாங்க. அந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு பொதுவாகவே செவ்வாய் வந்து நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். ஓகே, புதன் நல்ல நிலைமை இருக்கும்போது நல்ல பலன்களை கொடுப்பாரு. இப்போ புதன் ஓரளவு நல்ல நிலைமையில் இருக்கிறார். ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் கூட சேர்ந்து இருக்கிறதுனால விருச்சிக ராசியில் கணவன் மனைவி உறவு வந்து இந்த மிதுனம் கன்னி லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு கூடுதல் சிறப்பாக இருக்கும். அதுலேயும் ஒரு இது இருக்குது. இவ இந்த பக்கம் இந்த பலன்கள் இவங்களுக்கு போச்சுன்னா கணவன் மனைவி உறவு, தாம்பத்தியம், சந்தோஷம், இன்பம், இதெல்லாம் வந்து புதன் வந்து கொடுப்பாரு. யார் மூலியமாக கொடுப்பாரு? சுக்கிரன் மூலியமாக கொடுப்பார். ஏன்னா சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ஏழு குடையவன், கலஸ்தர ஸ்தானாதிபதி. அவர் வந்து புதன் கூட சேர்ந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த கன்னியா லக்கணம், மிதுன லக்கணம், துலா லக்கணம், ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு கடன் உறவு நல்லாயிருக்கும். கூட்டு தொழில், பங்குச்சந்தை, ஷேர் மார்க்கெட்டு, நண்பர் விஷயத்தில் உள்ள அமைப்பு, கூட்டு தொழில், இப்படி ஜாயிண்ட் வெஞ்சர் போட்டு செய்கிறது, பல பேர் பல பேர் கூட டீமாக இருக்கிறது, ஒரு அசோசியேஷனில் இருக்கிறது, அவங்களுக்கெல்லாம் நல்லா பலனை கொடுப்பார். அந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அது மாதிரி பலன்கள் நடக்கும். ஸோ விருச்சிக ராசியில் பலதரப்பட்ட லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க, பன்னெண்டு லக்கணத்துலையும். அந்த பன்னெண்டு லக்கணத்துலையுமே சில குரூப்பாய் குரூப்பாய் தான் பலன்கள் நடக்கும். சரியா? இப்படி தான் பலன்கள் பிரித்து போகும். எல்லாருக்கும் ஒரு பலன்கள் ஒன்று சேர கிடைக்காது. பலன்கள் வந்து பலதரப்பட்ட விதத்தில் பிரிந்து தான் உங்களுக்கு கிடைக்கும் ஒழிய, ஒரு பலன்கள் வந்து ஒருத்தர் கிடைக்கும் விருச்சிக ராசியில், இன்னொருத்தருக்கு இன்னொரு பலன்கள் கிடைக்கும். சரியா? ஆனால் what ever maybe அது வந்து உங்களுக்கு கூடுதல் ஒரு பெனிஃபிட்டாக தான் இருக்கும். ஓகே, கூடுதல் சிறப்பாக தான் இருக்கும். வாழ்த்துக்கள் நேயர்களே. வழிபாடு வழிபாடு வந்து நீங்கள் வந்து இப்போதைக்கு வந்து காளியம்மனை தான் கும்பிடணும். சரியா? துர்க்கை அம்மனை கும்பிடுங்க. ஏன்னா அஞ்சாம் இடம் சரியில்லை. அஞ்சாம் இடத்துல ராகு வந்து சனி சாரத்தில் போகிறதுனால அடுத்த வருகின்ற எட்டு மாதத்துக்கு உங்கள் கோச்சார் ரீதியாக ராகுவின் தாக்கம் தான் அதிகமாக இருக்கும். பௌர்ணமி தோறும் துர்க்கை அம்மனையோ காளியம்மனையோ கும்பிடுங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ராகு வேலை மதியம் பன்னெண்டு டு சாரி பத்தரை டு பன்னெண்டு வெள்ளிக்கிழமை காலை பத்தரை டு பன்னெண்டு, இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறு ராகு வேலையில் அம்மனை வழிபடுங்க. துர்க்கை அம்மனையோ காளியம்மனையோ கோயிலில் போய் வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு உள்ள பிரச்சனையெல்லாம் தீரும். ராகு தான் அஞ்சாம் படம் அதிர்ஷ்ட ஸ்தானத்தில் ஒரு பெரிய ஸ்பீட் பிரேக்காக இருக்கிறாரு. வாழ்த்துக்கள் நேயர்களே. எல்லாம் வல்ல இறைவன் விருச்சிக ராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.